ஹப்சா டீச்சருடைய மாணவி ஆமினா தொழுகை என்கிற தலைப்பில் பயான் நிகழ்த்துவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாஃபிலு அலா ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். நீங்கள் தொழுகைகளையும் நடுத்தொழுகையையும் பேணிக் கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நில்லுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் தொழுகை எனும் தலைப்பில் உங்கள் முன் சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். தொழுகை என்பது இஸ்லாத்தின் தூண்களில் மிக முக்கியமான கடமையாகும். நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். இணை வைப்பு மற்றும் இறை மறுப்புக்கும் முஸ்லீமான அடியானுக்கும் இடையிலுள்ள வேறுபாடு தொழுகை விடுவதாகும். நமக்கும் இறை மறுப்பவர்களுக்கும் உள்ள ஒப்பந்தம் தொழுகையாகும். அதை விட்டு அவர் காஃபிராகி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக ஒருவன் இவ்வுலகில் சிறந்தவனாக வாழ அவன் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். தொழுகையை விடுவது இறைவனை மறுப்பதற்கு நிகரான பாவமாகும். அன்றாடம் 5 வேளை தொழுவதின் மூலம் நமது பாவங்கள் இறைவனால் மன்னிக்கப்படுகின்றன. மறுமை நாளில் முதன் முதலில் தொழுகை குறித்து தான் விசாரிக்கப்படும். அதற்கு சரிவர பதிலளித்தால் மட்டுமே நாம் சுவனம் செல்ல முடியும். இவ்வுலகில் கடமையான தொழுகையை நிறைவேற்றாமல் உறங்குபவருக்கு மறுமை நாளில் நரகத்தில் கற்களால் தலை நசுக்கப்படுகின்ற கொடிய தண்டனை வழங்கப்படும். எனவே நாம் அனைவரும் சரிவர தொழுகையை நிறைவேற்றி சுவனம் புகும் மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.